சுமார் ஐம்பதனாயிரம் அல்லது அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது நான்காவது பனிக்காலத்திற்கு முன்பு, தோற்றத்திலே மனிதரை ஒற்ற உயிரினம் உலகில் வாழ்ந்து கொண்டிருந்தது. அதனுடைய எச்சங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மனிதர்கள்தான் என்று கூட கருதப்பட்டது. அவற்றின் மண்டை ஓடுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. தற்போதைய இனவியலாளர்கள் இந்த வகை உயிரினங்கள் மனிதர்கள் அல்ல என்று கூறுகிறார்கள். இவை ஒத்த பண்புடைய ஒரே இனக்கூட்டத்தின் வெவ்வேறு இனவகைகள். இவை கனமான நீண்ட தாடைகள், குறுகிய நெற்றிகள் மற்றும் கண்களுக்கு மேலே பெரிய அடர்ந்த புருவங்களையும் கொண்டிருந்தன. மனிதர்களுக்கு இருப்பதை போல பிற விரல்களை விடவும் உறுதியான கட்டை விரல்கள் அதற்கு இருந்தன. கழுத்தை அசைக்க முடியாது என்பதால் தலையை உயர்த்தி வானத்தை பார்க்க முடியாது. குனிந்தவாறே கழுத்தை தொங்க போட்டுக் கொண்டு நடந்து கொண்டிருந்தன. அவற்றின் முகவாய்க்கட்டை இல்லாத தாடை எலும்புகள் மனிதர்களின் தாடை எலும்புகளைப் போல் இல்லாமல் ஹீட்டர்பெர்க் தாடை எலும்பை போல இருந்தது. அவற்றின் பல்வரிசையும் மனிதர்களின் பல்வரிசையிலிருந்து மிகப்பெரிய அளவில் வேறுபட்டிருந்தன. கன்னத்தை ஒட்டிய பல்வரிசை நமக்கு இருப்பதை விடவும் சிக்கலான கட்டமைப்பை கொண்டிருந்தது. ஆனால் அந்த உயிரினங்களுக்கு நமக்கு இருக்கும் கோரைப்பற்கள் கிடையாது. அவர்களின் மண்டை ஓட்டு திறன் மனிதர்களைப் போல் இருந்தாலும் மனித மூளையை விடவும் பின்புறம் பெரியதாகவும் முன்புறம் சிறியதாகவும் இருந்தது. அவர்களின் அறிவுசார் புலன்கள் வேறு வகையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தன. அவை மனித வழித்தோன்றல்களுக்கு முன்னோடிகள் அல்ல. அதே சமயம் மனதாலும் உடலாலும் மனிதர்களிடம் இருந்து வேறுபட்டு இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அழிந்து போன இந்த இனத்தின் மண்டை ஓடுகளும் எலும்புகளும் நியாண்டர் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது நியாண்டர்தாலர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உயிரினம் ஐரோப்பாவிலே ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும். தற்போது உள்ளதை விடவும் அக்காலத்திய உலகின் தட்பவெப்பமும் புவியியலும் மிகவும் மாறுபட்டே இருந்தன. உதாரணமாக ஐரோப்பா முழுவதும் மத்திய ஜெர்மனி, ரஷ்யா மற்றும் தெற்கே தேம்ஸ் வரை பனிக்கட்டி படர்ந்திருந்தது. இங்கிலாந்தையும் பிரான்சையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் அன்று கிடையாது. மத்திய தரக்கடலும் செங்கடலும் பள்ளத்தாக்குகளாக இருந்தன. அவற்றின் ஆழமான பகுதிகளிலே ஏரிகளும் தற்போதைய கருங்கடல் தொடங்கி தெற்கு ரஷ்யா ஊடே மத்திய ஆசியா வரை மிகப்பெரிய அளவில் உள்நில கடலும் பரவி இருந்தது. பனிக்கட்டி காணப்படாத ஸ்பெயின் மற்றும் ஐரோப்பாவின் உட்பகுதிகள் மேட்டு நிலங்களாகவும் லேப்ரடாரை விடவும் மிகவும் வெப்பம் அதிகமானதாகவும் இருந்தது. வட அமெரிக்காவை எட்டிய பிறகே மிதமான தட்பவெப்ப நிலையை உணர முடியும்படியாக அன்று இருந்தது. அரிதான வடதுருவ தாவரங்களை கொண்ட தென் அமெரிக்காவின் குளிர்ந்த புல்வெளி பகுதிகளிலே யானையை விட பிரம்மாண்ட கம்பளி மாமூத் மற்றும் கம்பளி காண்டாமிருகம், பெரிய எருதுகள், கலைமான்கள் ஆகியவை தாவரங்களை தேடி வசந்த காலத்தில் வடக்கேயும் இலையுதிர் காலத்திலே தெற்கேயும் பயணம் செய்து கொண்டிருந்தன. இந்த சூழ்நிலையில்தான் நியாண்டர்தாலர்கள் அங்குமிங்கும் அலைந்தும் பழங்கள், பெர்ரிகள், கிளைகள் மற்றும் வேர்களை உணவாக சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அநேகமாக இவர்கள் தாவர உணவு உண்பவர்களாக இருந்திருக்க வேண்டும். கண்டெடுக்கப்பட்ட மண்டை ஓடுகளில் இருக்கக்கூடிய பல்வரிசையும் தன்மையும் தாவர உணவு உண்ணும் வகையிலேயே அமைந்திருக்கின்றன. இந்த நியாண்டர்தாலர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், அதனுடைய தோற்றம் எப்படி இருந்திருக்கும் என்பதை யூகிப்பதும் கடினமான ஒன்றே. உடலெங்கும் அடர்த்தியான ரோமங்களோடு அவர்கள் இருந்திருப்பார்கள். முதுகை வளைக்காமல் நிமிர்ந்து நடந்திருப்பார்களா என்பது கூட சந்தேகமே. கீழே விழாமல் இருப்பதற்காக விரல் கணுக்காலையும் பாதங்களையும் பயன்படுத்தியிருக்கலாம். தனியாகவும் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட சிறு குழுக்களாகவும் அவர்கள் திரிந்திருப்பார்கள். ஆக மொத்தத்தில் தொடர்ச்சியாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த வகை நியாண்டர்தாலர்கள் ஐரோப்பா இதுவரை கண்டிராத அளவுக்கு பிராந்தியம் முழுவதும் பரவலாக வாழ்ந்த மிருகங்கள். பிறகு சுமார் முப்பதனாயிரம் அல்லது முப்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மிதமான தட்பவெப்பம் நிலவத் தொடங்கிய போது புத்திசாலித்தனமான அதிக விஷயங்கள் தெரிந்த ஒருவருக்கு ஒருவர் பேசி உறவாடும் உறவுகளின் இனம் தெற்கிலிருந்து நியாண்டர்தாலர்கள் உலகிற்கு நுழைந்தது. நுழைந்தவர்கள் அங்கு வசித்துக் கொண்டிருந்த நியாண்டர்தாலர்களை குகையிலிருந்தும் கூடி உட்காரும் இடங்களிலிருந்தும் வெளியேற்றினார்கள். அவர்கள் உண்ட அதே உணவை வேட்டையாடினார்கள். கொடூரமான முன்னோடிகளுடன் சண்டையிட்டு கொன்று குவித்தார்கள். இந்த புதுமுகங்களின் பிறப்பிடம் தெற்கா கிழக்கா என்ற ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நியாண்டர்தாலர்களின் இனத்தை முற்றிலுமாக அழித்த இவர்கள்தான் நமது இரத்தமும் சதையுமான மூதாதையர்கள், அதாவது உண்மையான மனிதர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல இந்த உண்மையான மனிதர்களின் மூளையை சுற்றி இருக்கக்கூடிய மண்டையோடு, கட்டை விரல்கள், கழுத்து மற்றும் பற்களை உள்ளடக்கிய உடற்கூறியல் நம்மை போலவே அமைந்திருக்கின்றன. குரோமேக்னன் மற்றும் கிரிமால்டி ஆகிய இடங்களில் ஏராளமான எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவை நமக்கு கிடைத்த ஆதி மனித எலும்புக்கூடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல பாறைகளின் ஆவண படிவுகளுக்குள் நமது இனம் தடம் பதிக்க மனித குலத்தின் கதையும் ஆரம்பமானது. கடும் குளிர் நிலவிய சூழலிலே இப்போது போலவே அப்போதும் உலகம் வளர்ந்து கொண்டிருந்தது. ஐரோப்பா கண்டத்தில் உறைபனி கால பனிப்பாறைகள் உருகத் தொடங்கியது. மாமூத் என்னும் பிரம்மாண்ட யானை இனம் தெற்கு ஐரோப்பாவிலே அரிதாகி பின்னர் வடக்கில் முற்றிலுமாக அழிந்து போனது. பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினில் வாழ்ந்த கலைமான்களும் மறையத் தொடங்கவே புல்வெளிகளில் புட்களின் விளைச்சல் பெருகி குதிரைகளுக்கான மேய்ச்சல் நிலங்களும் அதிகரிக்கத் தொடங்கியது.
அதைப்போல இந்த பரந்த உலகினுடைய கடக மகர கோடுகளுக்கு இடையேயான நிலப்பகுதி உயிரினங்கள் தோன்றி வளர்வதற்கான இடங்கள் என்று அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். வெப்பமும் குளிரும் கடுமையாக உணரப்படாத இந்த பகுதிகளே உயிரினங்கள் தோன்றிய இடங்கள் என்றும் அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். இவ்வாறான இயற்கை சூழல்தான் கோண்டுவானா என்ற தென்னில பகுதியில் அமைந்திருந்ததாகவும், கோண்டுவானா நிலப்பரப்பு அறியப்பட்டிருந்த காலத்திலே உலகின் தென்பகுதியில் வேறு எந்த நிலப்பரப்பும் இல்லை என்பதால் கோண்டுவானா என்ற நிலப்பகுதியே உயிரினமும் மாந்தர் இனமும் தோன்றிய பகுதி என்பது அறிவியலாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.